ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்ய பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2154வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பிரபந்தமான திருக்குறுந்தாண்டகத்தை தொடர்ந்து நாம் இனி திருநெடுந்தாண்டகத்திற்குள் நுழைய இருக்கிறோம். அது அந்த திருநெடுந்தாண்டகம் பிரபந்தம் பற்றிய ஒரு முன்னுரை நுழைவாயிலாக பார்க்கலாம், இன்றைக்கு அனுபவிக்கலாம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்பது 6ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டுக்குள் 12 ஆழ்வார்களால் இயற்றப்பட்ட பெருமாளை குறித்த தமிழ் பக்தி பாசுரங்களின் தொகுப்பு என்று வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். வைணவ சம்பிரதாயத்திலே அது கலியுகத்தின் ஆரம்பத்திலும் கலியுகத்திற்கு முந்தைய அந்த சந்தி எம்பெருமான் கண்ணன் எம்பெருமான் பரமபதத்திற்கு திரும்ப எழுந்தருளிய பிறகு வரக்கூடிய அந்த சந்தியும் கலிகாலத்தின் முதல் பகுதியிலும் ஆழ்வார்கள் அவதரித்து இந்த பாடல்களை பாசுரங்களை பாடினார்கள் என்பது வைணவ சம்பிரதாயத்தில் இருக்கக்கூடிய ஐதீகம். குரு பரம்பரா பிரபாவம் நூல்கள் அப்படித்தான் சொல்கின்றன. ஆனால் வரலாற்று ஆய்வாளர்கள் இந்த பிரபந்தத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை கொண்டு பிரபந்தத்திலே குறிப்பிடப்படக்கூடிய பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் அவர்கள் வாழ்ந்த காலத்தை கொண்டும் ஆண்டாள் நாச்சியார் பாடும்போது திருப்பாவையிலே வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று என்ற அந்த கோள் ஆராய்ச்சி படியும் இந்த வரலாற்று அந்த காலத்தை நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். இதனை வைணவ அறிஞர்கள் ஒப்புக்கொள்வதில்லை என்றாலும் நாம் இரண்டையுமே இங்கே குறிப்பிடுகிறோம். ஆக நாலாயிர திவ்ய பிரபந்தம் வரலாற்று ஆய்வாளர்களின்படி 6ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டுக்குள் 12 ஆழ்வார்களால் இயற்றப்பட்ட எம்பெருமான் நாராயணனை பற்றிய தமிழ் பக்தி பாசுரங்களின் தொகுப்பு. இதனை 10ஆம் நூற்றாண்டில் வந்த நாதமுனிகள் என்ற ஆச்சாரியரால் தொகுக்கப்பட்டது. இந்த தொகுப்பு வைணவ சமயத்தின் ஆதார நூலாகவும் தமிழ் மறை, தமிழ் வேதம் எனவும் போற்றப்படுகிறது. இந்த தொகுப்பிலே திருமங்கையாழ்வார் அருளிய 6 பிரபந்தங்களில் ஒன்றான திருநெடுந்தாண்டகம் அதன் தனித்துவமான யாப்பு வடிவத்தாலும் ஆழ்ந்த பக்தி மற்றும் தத்துவ செய்திகளாலும் தனிச்சிறப்பு பெறுகிறது.
முதலிலே இந்த நூலாசிரியர் திருமங்கையாழ்வாரை பற்றி சில கருத்துக்களை பார்த்துவிட்டு அதற்கு பின் நூல் சிறப்புக்குள் நுழையலாம். திருமங்கையாழ்வார் சோழ நாட்டில் ஏற்கனவே பலமுறை அனுபவித்ததுதான் நமது அன்பர்களுக்கெல்லாம் தெரியும். இருந்தாலும் அதை நினைவூட்டுதலாக எடுத்துக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். திருமங்கையாழ்வார் சோழ நாட்டில் உள்ள திருவாலி திருநகரிக்கு அருகில் இருக்கக்கூடிய திருக்குறையலூரில் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் அவதரித்தவர். அவரது இயற்பெயர் நீலன். அவர் சோழ மன்னனின் படைத்தலைவரான ஆலிநாடனுக்கும் வள்ளித்திரு அம்மைக்கும் மகனாக பிறந்தார். இவரின் வீரத்தை போற்றிய சோழ மன்னன் இவரை திருமங்கை நாட்டின் குறுநில மன்னனாக்கினான். நீலன், பரகாலன், கலியன், கலிகன்றி, அருள்மாரி, அரட்டமுக்கி என்றெல்லாம் பல பெயர்களால் அழைக்கப்பட்டவர் திருமங்கையாழ்வார். ஆசுகவி, மதுரம், சித்திரம், வித்தாரம் ஆகிய 4 நடைகளிலே கவிதைகளை இயற்றும் திறன் பெற்றிருந்த காரணத்தினாலே நாலுகவி பெருமாள் என்று அழைக்கப்பட்டார். அந்த பட்டத்தை பெற்றார். திருமங்கையாழ்வார் ஒரு போர் வீரராகவும் குறுநில மன்னராகவும் தனது வாழ்க்கையை தொடங்கினார். திருவெள்ளக்குளம் என்ற ஊரிலே குமுதவல்லி அம்மையாரை கண்டு காதல் கொண்டார் கலியன் நீலன். குமுதவல்லி ஒரு வருட காலத்திற்கு 1008 வைணவர்களுக்கு அமுது சேவிக்க வேண்டும் என்ற நிபந்தனையை விதித்தார். அதாவது குமுதவல்லியை அங்கிருந்த குளத்திலே கண்டார், காதல் கொண்டார் நீலன். சென்று அந்த குமுதவல்லியின் தந்தையிடம் கேட்கும்போது, வேறு வேறு ஜாதியினராக இருந்தாலும் கூட பெண்ணின் விருப்பத்தை அறிந்து செயல்படுவேன் என்று அவர் கூறினார். அதற்கேற்ற கேட்கும்போது, நான் ஒரு வைணவரைத்தான் மணந்து கொள்வேன், பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்ட வைணவரைத்தான் மணந்து கொள்வேன் என்று குமுதவல்லி முதலில் சொல்ல, உடனே நான் அதற்கென்ன உடனே வைணவன் ஆகிவிடுகிறேன் என்று பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டு மறுபடியும் சென்றார். அப்போதுதான் அடியார்களுக்கு ஒரு வருட காலத்திற்கு 108 வைணவர்களுக்கு தினந்தோறும் அமுது செய்விக்க வேண்டும் என்ற நிபந்தனையை குமுதவல்லி அம்மையார் விதித்தார். அதன்படி அந்த நிபந்தனையும் ஏற்றுக்கொண்டார். அம்மையாரை திருமணம் செய்து கொண்டார். பின்னர் வாழ்க்கை சென்றது. அடியார்களுக்கு உணவளிக்க பணம் தீர்ந்து விட்டது. அதனாலே சோழ மன்னனுக்கு வரி செலுத்த முடியாமல் சோழ மன்னனாலே சிறை செய்யப்பட்டார். அப்போது காஞ்சி வரதராஜ பெருமான் கனவில் தோன்றி பணம் தருவதாக கூறி மறைந்தார். சோழ மன்னன் அனுப்பிய அவனுடைய பிரதிநிதியுடன் காஞ்சிபுரத்திற்கு சென்று அங்கே அந்த பணத்தை எடுத்து பணம் திரையாக கட்டிவிட்டார் சோழனிடம். சோழனுக்கு தெரிந்து அந்த பணத்தையும் திருப்பி கொடுத்து, நீர் அன்னதானம் செய்யும் என்று சொல்லி மீண்டும் திருமங்கை நாட்டுக்கே மன்னன் அழைத்தான். அப்படி இறைவன் அளித்த பணத்திலே வரி செலுத்தி அறிந்த மன்னன் பணத்தை திரும்ப கொடுத்தான் அவன். அப்படிப்பட்ட சோழன். அதன் பின்னரும் அதுவும் தீர்ந்து விட்டது, பணம் போதவில்லை. அடியார்கள் சேவைக்காக வழிப்பறி செய்யும் பணியிலும் ஈடுபட்டார். ஒருமுறை பெருமாள் பிராட்டியுடன் மணக்கோலத்தில் வர ஆழ்வாருக்கு காட்சி கொடுத்து ஆழ்வாரை திருத்த வேண்டும், திருத்தி பணிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பெரிய பெருமாளும் பெரிய பிராட்டியாரும் மணக்கோலத்தில் வந்தார்கள். ஆழ்வார் மறைந்திருந்து அவர்களிடமிருந்து செல்வத்தையெல்லாம் பொருள்களை எல்லாம் பறிக்க முயன்றார். எல்லாவற்றையும் கழட்டி விட்டார். காலில் உள்ள நகையை கழட்ட முடியாமல் பல்லால் கடித்து இழுக்க முயன்றார் நீலன். அப்போது பெருமாளால் கலியன், பலம் மிக்கவன் என்று அழைக்கப்பட்டார். அவர்களிடமிருந்து கவர்ந்த பொருள்களை அடியாரால் இழுத்துச் செல்ல முடியாததற்கான காரணத்தை பெருமானிடம், அந்த மூட்டை மிகவும் கனமாக இருந்தது, அதனால் எடுத்துச் செல்ல முடியவில்லை என்பதனாலே அந்த என்ன காரணம், என்ன மாயம் செய்தீர் என்று எம்பெருமானிடம் கேட்க, அவர் அங்கிருந்த அருகில் இருந்த அரச மரத்துக்கு அடியில் அழைத்துச் சென்று எட்டெழுத்து மந்திரத்தை, ஓம் நமோ நாராயணாய என்னும் எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசித்து அருள் புரிந்தார். அதனாலே திருமங்கை ஆழ்வாரானார். திரு திவ்ய பிரபந்தங்களை அருளும் பேரும் பெற்றார். இந்த வாழ்வு அவர் வாழ்க்கையிலே ஒரு பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. அவரது வாழ்வீச்சும் கவிதை வீச்சும் என்ற கூற்று அவரது கம்பீரமான பக்தியை வெளிப்படுத்துகிறது. வைணவ சமயத்திற்கும் திருவரங்கத்திற்கும் ஆற்றிய தொண்டுகள் என்ன என்றால், திருமங்கையாழ்வார் வைணவ சமயத்திற்காக 6 பிரபந்தங்களில் 1253 பாசுரங்களை அருளியிருக்கிறார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் நம்மாழ்வாருக்கு அடுத்து முதல் ஆழ்வார்களில் தலைவர் என்று அழைக்கப்படக்கூடிய நம்மாழ்வாரை அடுத்து அதிக எண்ணிக்கையில் திருமங்கையாழ்வாரது பாடல்கள் தான் இடம்பெறுகின்றன. இவர் அருளிய 6 பிரபந்தங்கள்: பெரிய திருமொழி 1084 பாசுரங்கள், திருக்குறுந்தாண்டகம் 20 பாசுரங்கள், இந்த நாம் அனுபவிக்கப் போகும் Thirunedundandagam 30 பாசுரங்கள், திருஎழுகூற்றிருக்கை 1 பாசுரம், சிறிய திருமடல் 40 பாசுரங்கள், பெரிய திருமடல் 78 பாசுரங்கள். இவற்றில் திருநெடுந்தாண்டகம் அவரது பிரபந்தங்களில் இறுதியானது என்றும் பக்தியில் கனிந்த தன்மையையும் உருக்கத்தையும் கொண்டிருப்பதால் அவருடைய சரம பிரபந்தம் என்றும் குறிக்கப்படுகிறது. இது இவரது பக்தி முயற்சியின் உச்சத்தை வெளிப்படுத்தும் ஒரு படைப்பாகவும் கருதப்படுகிறது.
Thirunedundandagam நூலின் அமைப்பு, அதனுடைய இலக்கிய சிறப்பை பற்றி பார்க்கலாம். Thirunedundandagam 30 பாசுரங்களை கொண்டது. தாண்டக யாப்பு வடிவம் மற்றும் அதன் தனித்தன்மைகள். தாண்டகம் என்பது தமிழ் செய்யுள் வகைகளுள் ஒன்று. கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு பின் எழுந்த சிற்றிலக்கியங்களில் இச்செய்யுள் வகையை காணலாம். அறுசீரடி அல்லது எண் சீரடி பயின்ற செய்யுளினால் ஆடவரையோ கடவுளரையோ ஒரு தலைவனையோ பாடுவதற்குரியது தாண்டகம் என்ற வகை. Thirunedundandagam எண் சீரடிகளை கொண்டது. இதனை எண் சீர் களி நெடிலடி ஆசிரிய விருத்தம் என்றும் குறிப்பிடுவதுண்டு. தாண்டக யாப்பின் விதிகள் மிகவும் கடினமானவை. அதனால் அதிகமாக புலவர்களால் பாடப்படவில்லை. அந்த தாண்டகத்தில் வரக்கூடிய பாடல்களில் புள்ளி எழுத்துக்களை, ஒற்றெழுத்துக்களை நீக்கினால் ஒவ்வொரு அடியிலும் 26 எழுத்துக்களுக்கு மேல் அமைந்திருக்க வேண்டும். திருநாவுக்கரசரின் திருத்தாண்டகமும் திருமங்கையாழ்வார் திருநெடுந்தாண்டகமும் ஒரே வகையான பாடல்கள். இவை ரெண்டு தான் கிடைப்பதாக தெரிகிறது தாண்டக வகையிலே. இந்த யாப்பின் நீளமான விரிவான அமைப்பு ஆழ்வாரின் முதிர்ந்த பக்தியையும் அகத்துறை பாடல்களின் ஆழமான உணர்வுகளையும் வெளிப்படுத்த ஒரு சிறந்த ஊடகமாக அமைந்தது. 30 பாசுரங்களின் கருப்பொருள் வாரியாக இதனை 3 பத்தாக பிரித்திருக்கிறார்கள். 3 பத்தாக பிரித்து வெவ்வேறு ஒவ்வொரு பத்தும் ஒரு தசகம் என்று சொல்லலாம். அவை வெவ்வேறு கருப்பொருள்களை கொண்டுள்ளன. முதல் 10 பாடல்கள் திருமாலின் ஆதியந்தமில்லாத தன்மையையும் எங்கும் நிறைந்து அனைத்துமான பரம்பொருளின் தன்மையையும் விவரிக்கின்றன. இரண்டாம் தசகம், இரண்டாம் 10 பாடல்கள் பரகால நாயகியின், அதாவது திருமங்கையாழ்வார் தன்னை நாயகி பாகத்திலே ஏற்றுக்கொண்டு திருமங்கை அவரையே பரகால நாயகியை தலைவியாக கொண்டு பெண் பாவனையில் பாடிய பாடல்கள். துன்பத்தை கண்டு அவருடைய நாயகியின் பரகால நாயகியின் துன்பத்தை கண்டு இறங்கும் தாய் கூறுவதாக அமைந்திருக்கிறது இரண்டாவது 10 பாசுரங்கள். இதில் முத்துக்குறி நிகழ்வும் இடம்பெறுகிறது. அது பற்றி நாம் பின்னர் விரிவாக அனுபவிக்க இருக்கிறோம். நிறைவாக மூன்றாவது 10 பாடல்கள், மூன்றாவது தசகம். இதிலே பரகால நாயகி தோழியிடம் தன் மனதை கவர்ந்து சென்ற பெருமானின் அழகையும் அவன் மீது கொண்ட காதலையும் அவன் ஊர் எது என்று தெரியாமல் ஏங்குவதையும் கனவில் வந்தால் போக விடமாட்டேன் என்று உருகுவதையும் விவரிக்கின்றன. இந்த கருப்பொருள் அமைப்பு ஒரு பக்தனின் ஆன்மீக பயணத்தின் படிநிலைகளை மிக நுட்பமாக உணர்த்துகிறது.
திருநெடுந்தாண்டகம் உருக்கமான அகத்துறை பாடல்களை கொண்டது. இது திருமங்கையாழ்வார் கடைசியாக பாடிய பிரபந்தம் என்பதனாலே அவரது பக்தியில் கனிந்த தன்மையும் உருக்கமும் இதில் மிகுந்து காணப்படுகின்றன. இதை ஆழ்வாரின் சர்வ பிரபந்தம் என குறிப்பிடுவதுண்டு என்பதை ஏற்கனவே பார்த்தோம். அரையர் சேவை என்பது திருவரங்கத்திலும் மற்ற திவ்ய தேசங்களிலும் பிரசித்தம். அதிலும் திருவரங்கத்தில் அரையர் சேவை மார்கழி மாதம் ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசியை தொடர்ந்து அந்த சமயத்திலே 20 நாட்கள் நடக்கக்கூடிய அந்த தமிழ் திருவிழா, அந்த திருவிழாவிலே அரையர் சேவை நடைபெறும். அரையர் சேவையிலே இந்த பாசுரங்கள் எல்லாம் பாடப்படும். அப்போது அந்த அரையர்கள் ஒரு நல்ல ஒரு நடன பாவனையிலே அபிநயம் செய்து இந்த பாடல்களின் கருத்துக்களை விவரிப்பார்கள். அப்படி அரையர் சேவை என்பது என்னும் நிகழ்த்து கலையிலே திருநெடுந்தாண்டகம் முக்கிய இடத்தை பெறுகிறது. ஏனென்றால் அதன் இரண்டாம் பத்தில் வரக்கூடிய முத்துக்குறி நிகழ்வு அரையர் சேவையில் மிகவும் சிறப்பாக இடம்பெறுகிறது. முத்துக்குறி என்பது குறி சொல்பவள் பெண் எம்பெருமானிடம் காதல் வயப்பட்டு அலமலந்து போயிருக்கிறாள். அப்போது அவள் ஏன் இப்படி இருக்கிறாள் என்பதற்காக முத்துக்குறி பார்ப்பதற்காக வந்து அவர்கள் முத்துக்குறி பார்த்து இவளுக்கு என்ன வியாதி வந்திருக்கிறது என்று சொல்வார்கள். அதுதான் முத்துக்குறி நிகழ்வு. அதனை அரையர்கள் நிகழ்த்துவது மிகவும் சிறப்பாக இருக்கும். திருநெடுந்தாண்டகத்திலே அமைந்திருக்கக்கூடிய தத்துவ மற்றும் பக்தி செய்திகளை பற்றி பார்க்கலாம். திருமாலின் பரத்துவம் மற்றும் சர்வ வியாபகத்துவம். திருநெடுந்தாண்டகம் திருமாலின் பரத்துவத்தை, அதாவது அவர் அனைத்திற்கும் மேலானவர், ஆதி அந்தமில்லாதவர் என்பதை ஆழமாக பேசுகிறது. திருமால் உலகை படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றுக்கு காரணபூதன். அவர் எங்கும் நிறைந்தவர், அனைத்துமானவர். ஞானம், சக்தி, பலம், ஐஸ்வர்யம், வீரியம், தேஜஸ் போன்ற மங்கள குணங்களையும் வாத்சல்யம், சௌலபியம், சௌசீல்யம் போன்ற எண்ணற்ற குணங்களையும் கொண்டவர். பாருருவி நீர் எரி கால் விசும்புமாகி என்ற பாசுரம் திருமால் பஞ்சபூதங்களாகவும் பல்வேறு சமயங்களாகவும் பரந்து நின்று மும்மூர்த்திகளாகவும் திகழும் அவரது சர்வ வியாபகத்தன்மையை விளக்குகிறது. அஷ்டாட்சர மந்திரத்தின் ஆழமான பொருள் விளக்கம் திருமங்கையாழ்வார் பெருமாளிடமிருந்து பெற்ற எட்டெழுத்து மந்திரமான ஓம் நமோ நாராயணாய என்பதை உபதேசமாக பெற்றார். அதனுடைய விளக்கமும் அமைந்திருக்கிறது.
இங்கே திருநெடுந்தாண்டகத்திலே இந்த மந்திரத்தின் ஆழமான தத்துவ பொருளை விளக்குகிறது இந்த பிரபந்தம். இந்த மந்திரத்தின் ஒவ்வொரு பதமும் ஒரு குறிப்பிட்ட தத்துவ கருத்தை உணர்த்துகிறது. ஓம் நமோ நாராயணாய. ஓம் என்பது அந்த ஜீவாத்மா பரமாத்மாவான நாராயணனுக்கே அடிமை செய்தல், அனன்யார்க சேஷத்துவம் அதை குறிக்கிறது. நமோ நாராயணன் திருவடிகளையே சரண் புகுதல், அனன்யார்க சரணத்துவம் என்பதை குறிக்கிறது நமோ என்ற பதம். நாராயணாய நாராயணனின் கல்யாண குணங்களையே பேசி அனுபவித்தல், அனன்யார்ய போக்கியத்துவம். அனன்யார்க என்றால் வேறு யாருக்கும் இல்லாமல், அனன்யார்க சேஷத்துவம் என்றால் எம்பெருமானை தவிர வேறு யாரிடமும் சரணடைக்காமல் இருத்தல், எம்பெருமானுக்கே அடிமை செய்தல். சேஷத்துவம் என்றால் அடிமைத்தன்மை என்று பொருள். சரணத்துவம் உங்களுக்கே தெரியும், சரணடைந்து விடுவது. எம்பெருமானை தவிர நாராயணனை தவிர வேறு யாரிடமும் சரண் போவதில்லை என்ற கொள்கை அனன்யார்க சரணத்துவம். அனன்யார்ய போக்கியத்துவம் அவனையே அனுபவிப்பது, நாராயணனுடைய கல்யாண குணங்களையே பேசி பேசி அனுபவித்தல், அவன் அழகையே அனுபவித்தல். போக்கியத்துவம் என்றால் அனுபவம் என்று பொருள். இந்த மூன்றையும் சொல்கிறது இந்த ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரம். அதை அழகாக விவரிக்கிறது Thirunedundandagam. Thirunedundandagam வைணவ வேதாந்தத்தின் அடிப்படை கருத்துக்களை, குறிப்பாக எட்டெழுத்து மந்திரத்தின் சாரத்தை கவிதை வடிவிலே எளிமையாகவும் ஆழமாகவும் விளக்கும் ஒரு முக்கிய பனுவல் நூலாகும். பரகால நாயகியின் பக்தி நிலை மற்றும் சரணாகதி தத்துவத்தை திருநெடுந்தாண்டகம் விளக்குகிறது. நூலின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் தசகங்கள், மூன்றாம் 10 பாடல்கள் பரகால நாயகியின் தீவிர பக்தி நிலையையும் பெருமாள் மீது கொண்ட பிரேமையையும் காதலையும் அதன் விளைவாக ஏற்படும் துயரத்தையும் ஏக்கத்தையும் அற்புதமாக சித்தரிக்கின்றன. இது அகத்துறை பாடல்களின் வழியாக ஆன்மா இறைவனை அடையும் சரணாகதி தத்துவத்தை உணர்த்துகிறது. வாழ்வு பொருளற்று போகும்போதும் தனிமைப்படும் போதும் மனிதனுக்கு வாழ நம்பிக்கை தேவைப்படுகிறது. திருநெடுந்தாண்டகம் நாராயணனின் பராக்கிரமத்தையும் எங்கும் நிறைந்த தன்மையையும் பாடுவதன் மூலம் வாழ்விற்கு பொருள் சேர்க்கும் ஆன்மீக தேடலை தூண்டுவதாக அமைகிறது. இந்த நூலில் அமைந்திருக்கக்கூடிய வைணவ மரபு மற்றும் பண்பாட்டுக்கு அதனுடைய பங்களிப்பு என்ன என்பதை பார்க்கலாம். திருவரங்கம் பூலோக வைகுண்டம் என்றும் ஸ்வயம் வியக்த ஸ்தலங்களில் முதன்மையானது என்றும் போற்றப்படுகிறது. இந்த புண்ணிய தலத்திலே திருநெடுந்தாண்டகம் இசை, உரை, நடனத்துடன் விசேஷமாய் அரையர் சேவையாக பாடப்பட்டு வருகிறது. வைணவத்தின் மேன்மையை உலகுக்கு உபதேசித்த நன்னாளே திருநெடுந்தாண்டக திருநாள் என்று திருவரங்கத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது. மார்கழி மாதம் முதல் சித்திரை மாதம் முடிய நடைபெறும் 5 பெரிய திருவிழாக்களின் தொடக்கத்தை திருநெடுந்தாண்டகத்தை இசையுடன் பாடி அறிவிக்கின்றனர்.
எம்பெருமான் முன்னிலையிலே, அரங்கநாதன் முன்னிலையிலே அந்த இசை திருநெடுந்தாண்டகம் இசைக்கப்பட்டு அந்த திருவிழாக்களின் தொடக்கம் அறிவிக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி திருவிழாவின் 21 நாள் உற்சவம் பகல் 10 திருமொழி திருநாள், இராப்பத்து திருவாய்மொழி திருநாள் என நடைபெறுகிறது. இது திருநெடுந்தாண்டகத்துடன் தொடங்குகிறது. திருவரங்கத்தில் நாச்சியாருக்கும் ஆண்டாள் நாச்சியாருக்கும் அத்தியன உற்சவம் உண்டு. அப்போது நாச்சியாருக்கும் திருநெடுந்தாண்டகம் இசையுடன் பாடி தொடங்கப்படும். இது திருநெடுந்தாண்டகம் வைணவ திருவிழாக்களின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருப்பதையும் அதன் சடங்கு ரீதியான முக்கியத்துவத்தையும் காட்டுவதாக அமைகிறது. திருநெடுந்தாண்டகம் தமிழ் வேதமாக, தமிழ் மறையாக போற்றப்படுகிறது. நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஆன்ற தமிழ் மறை, ஐந்தாவது வேதம், திராவிட வேதம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகிறது. தமிழ் பேசும் வைணவர்கள் மட்டுமல்லாமல் தெலுங்கு, கன்னடம் பேசும் வைணவர்களாலும் இன்றும் தினமும் படிக்கப்பட்டு வருகிறது. திருநெடுந்தாண்டகம் இந்த தமிழ் மறையின் ஒரு பகுதியாகவே போற்றப்படுகிறது. திருநெடுந்தாண்டகம் பிரபந்தத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தியின் விளக்க உரை மிக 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 விரிவானதாகவும் சிறப்பானதாகவும் அமைந்திருக்கிறது. இந்த பிரபந்தம் முழுக்க தத்துவார்த்தமான கருத்துக்கள் நிறைந்துள்ளதால் அதற்கான வியாக்கியானமும் மிக அற்புதமாக அமைந்துள்ளதை காணலாம். பிரபந்தம் சிறப்பா, வியாக்கியானம் சிறப்பா என வியக்கும் அளவுக்கு அமைந்திருப்பதாக பூர்வாச்சாரியர்கள் புகழ்ந்துள்ளமையே வியாக்கியானத்தின் சிறப்புக்கு சான்றாகும். அத்துடன் பட்டர் அருளிய வியாக்கியானமும் மிக விரிவாக அமைந்திருக்கிறது. ஆனால் பட்டர் அருளிய 21வது பாசுரத்திற்கான அவரது வியாக்கியானம் மட்டுமே நமக்கு இப்பொழுது கிடைக்கப்பெறுகிறது. மற்ற பாசுரங்களுக்கும் அவர் வியாக்கியானம் அருளி செய்திருக்க வேண்டும், அருளி செய்திருக்க கூடும். அது இப்பொழுது நமக்கு கிடைக்கவில்லை. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு வியாக்கியானம் பட்டருடைய வியாக்கியானம். நிறைவாக திருநெடுந்தாண்டகம் திருமங்கையாழ்வாரின் கவிதை மற்றும் பக்தி முதிர்ச்சியின் உச்சமாக திகழும் ஒரு தனித்துவமான பிரபந்தமாகும். தாண்டக யாப்பின் கடினமான வடிவத்திற்குள் திருமாலின் சர்வ வியாபகத்துவமும் அஷ்டாட்சர மந்திரத்தின் ஆழமான தத்துவ பொருள்கள் மற்றும் பரகால நாயகியின் உருக்கமான பக்தி நிலை ஆகியவற்றை சித்தரிப்பதன் மூலம் இது இலக்கிய, தத்துவ மற்றும் பக்தி உலகிற்கு ஒரு மகத்தான பங்களிப்பை செய்திருக்கிறது. நூலாசிரியர் திருமங்கையாழ்வார் ஒரு போர் வீரராக தொடங்கி அடியார் சேவைக்காக தம் வாழ்வை அர்ப்பணித்து இறைவனின் மந்திரோபதேசம் பெற்று நாலுகவை பெருமாள் என்று போற்றப்படும் அளவுக்கு பக்தி பாடல்களை இயற்றிய ஒரு பன்முக ஆளுமையாவார். திருவரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி போன்ற முக்கிய திருவிழாக்களை ஏற்படுத்தி ஆழ்வார்களின் அருளிச் செயல்களை நிறுவனமாக்கிய இன்ஸ்டிடியூஷனலைஸ்ன்னு சொல்வார்கள் அல்லவா, அது மாதிரி நிறுவனமயமாக்கிய அவரது தொலைநோக்கு பார்வை, திருமங்கையாழ்வாரின் தொலைநோக்கு பார்வை வைணவ சமயத்தின் வளர்ச்சிக்கு அடித்தளமிட்டது. அதனை பின்னர் பகவத் ராமானுஜர் அதன் அடியொற்றி வைணவத்தை ஆழமாக பரப்பினார் என்று சொல்லலாம். இது தத்துவார்த்த உண்மைகளை உணவு பூர்வமான பக்தி அனுபவத்துடன் இணைத்து வாழ்வின் அர்த்தத்தை தேடும் மனிதர்களுக்கு நம்பிக்கையையும் ஆன்மீக வழியையும் காட்டுவதாக இந்த திருநெடுந்தாண்டகம் பிரபந்தம் அமைந்திருக்கிறது. இதன் நீடித்த இலக்கிய தத்துவ மற்றும் பண்பாட்டு முக்கியத்துவம் தமிழ் இலக்கிய வரலாற்றிலும் வைணவ சமயத்திலும் திருநெடுந்தாண்டகத்திற்கு ஒரு அழியாத இடத்தை பெற்றுத் தந்திருக்கிறது எனவே என்றே கூறலாம். ஒரு சிறிய குறிப்பு, திருக்குறுந்தாண்டகத்தை இன்று இதுகாரும் அனுபவித்தோம். அதில் உள்ள விளக்கங்கள், அதனுடைய உரைகள் சுருக்கமாக அமைந்திருந்தன. ஆனால் திருநெடுந்தாண்டகத்திற்கு அமைந்திருக்கக்கூடிய உரை, பெரியவாச்சான் பிள்ளை உரையும் சரி, பட்டர் அருளி இருக்கக்கூடிய உரையும் சரி, மிக மிக விபுலமாக, மிக மிக விரிவாக அமைந்திருக்கின்றன. அதனால் அனுபவிக்கும் அன்பர்கள் கொஞ்சம் பொறுமையுடன் இரண்டு இரண்டு பகுதிகளாகத்தான் இது எழுத்துப்பதிவுகள் பதிவிடப்படும். அப்படி அவ்வளவு எதை விடுவது, எந்த ஒரு அவருடைய விளக்க உரையிலே, அவருடைய வியாக்கியானத்திலே எந்த கருத்தை விடுவது, எந்த வரியை விடுவது என்பதே சொல்ல முடியாத அளவுக்கு முக்கியமாக அமைந்திருக்கின்றன. அதனால் முடிந்த அளவு அதனை தொகுத்து கொடுத்திருக்கிறேன். அனுபவித்து மகிழ வேண்டும். கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏனென்றால் நீண்ட, இப்போ இந்த முன்னுரையே 24 நிமிடங்களுக்கு பக்கத்தில் வந்துவிட்டது. அதுபோல அந்த விளக்கம் திருநெடுந்தாண்டகம் முழுக்க 30 பாசுரங்களுக்கும் விளக்கம் நீண்டதாகத்தான் அமையும். ஒலிப்பதிவுகளும் சரி, எழுத்துப்பதிவுகளும் சரி, கொஞ்சம் பொறுமையுடன் அனுபவிக்க வேண்டும். அனுபவித்தால் மிக்க இன்பம் பெறலாம் என்பதை இந்த இடத்திலே தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை இந்த நூலுக்கான பெரியவாச்சான் பிள்ளை ஒரு வியாக்கியானம், ஒரு முன்னுரை அருளியிருக்கிறார். அந்த பெரியவாச்சான் பிள்ளையின் முன்னுரையை நாளை அனுபவித்து விட்டு பின்னர் நூலுக்குள் நுழையலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திக்கலாம். எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆச்சாரியர் பட்டர் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மீண்டும் சந்திப்போம். S Srinivasa Venkatesa Ramanuja Dasan, Thiruvarangam.